மழைவளம் சுரக்க,
மழைவளம் சுரக்க,
மன்னன் கோன்முறை அரசு செய்க.
வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம்.
விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை கொன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை பன்னிருந்தோளும் பயந்ததனி வழிக்குத் துணை.
போற்றி.
ஓம் வழித்துணை வருவாய் போற்றி.
ஓம் வழித்துணை வருவாய் போற்றி.
ஓம் வரம் அருள்பவளே போற்றி.
ஓம் வரம் அருள்பவளே போற்றி.
ஓம் வாணி சரஸ்வதியே போற்றி.
ஓம் வாணி சரஸ்வதியே போற்றி.
ஓம் வாக்கின் நாயகியே போற்றி.
ஓம் வாக்கின் நாயகியே போற்றி.
ஓம் வித்தக வடிவினலே போற்றி.
ஓம் வித்தக வடிவினலே போற்றி.
ஓம் வித்யா லட்சுமியே
கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோல கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம். நீல திருமேனியிலே நினைவார் நினைவாரெளியே நின்றேன் அருள்வார். மாலை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகை.
கவியொளி முழங்கிட கண்மணி நீ வருவாய். கண கண கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். வன வன பம்பன பறையொளி கூவிட கண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி. புவனமோஷினி சங்கரதோஷினி கில்பிஷமோஷினி ஹோஷரதே தனுஜனி ரோஷினி திரிசுததோஷினி துர்மததோஷினி சிந்துசுதே. ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே. காத்திட உயிரையும் வழங்கும் தலைவனும் ராமனும் ஒன்று. தன்னலம் துறந்து மண்ணுயிர் காக்கும் மனிதனும் ராமனும் ஒன்று. மனிதனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. மலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. மலைமகளே வருக, ஐஸ்வர்யம் தருக. ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, அம்மா ஊஞ்சல் ஆடுகவே. நவராத்திரி ஊஞ்சல் பொன்னூஞ்சல், நலம் பெறும் ஊஞ்சல் பொன்னூஞ்சல். ஆரீராரோ ஆராரோ, ஆரீராரோ ஆராரோ, ஆரீராரோ ஆராரோ, ஆரீராரோ ஆராரோ. ஜெகஜனனி சுபகரிணி,
ஜெகஜனனி சுபகரிணி,
ஜெகஜனனி சுபகரிணி.
சாயி ஜெகன்மாதா சத்ய சாயி ஜெகன்மாதா. சிவ சிவ ஹர ஹர சுப்பிரமணியம் ஹர ஹர சிவ சிவ சுப்பிரமணியம். சிவ சரவண பவ சுப்பிரமணியம் குரு சரவண பவ சுப்பிரமணியம்.
இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்னா, கிருஷ்ணர் குசேலர் தான் இந்த கொலுல பொம்மை வச்சிருக்காங்க. கிருஷ்ணரும் குசேலனும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப். குசேலன் வீட்டுல ரொம்ப கஷ்டம். அப்ப வந்துட்டு கிருஷ்ணர் வந்துட்டு கிருஷ்ணரை பார்க்க போன்னு குசேலனோட மனைவி சொல்றாங்க. குசேலனும் சரி நானும் கிருஷ்ணரை போய் பாக்குறேன் அப்படின்ட்டு போறாங்க. கிருஷ்ணரை பார்க்கும்போது குசேலனால நடக்க முடியாம எப்படியாவது நடந்து போயிடுறாரு கிருஷ்ணரை பார்க்க. அப்ப கிருஷ்ணர் வந்துட்டு குசேலனோட ஃப்ரெண்ட்ஷிப்னால குசேலன் வராரு கிருஷ்ணருக்கு அதுக்கு முன்னாடியே தெரியும். அதுக்கப்புறம் குசேலன் வந்துட்டு வெளியே வந்து கிருஷ்ணர் வந்துட்டு குசேலனை வர வைக்கிறாரு.
இப்படி வச்சுக்கோ மைக்கை.
வெளியே வந்து கிருஷ்ணர் நிக்கிறாரு குசேலனுக்கோசரம். அவர் வந்ததும் குசேலன் வந்ததும் கிருஷ்ணர் வந்துட்டு அன்போடு வர வைக்கிறாரு, வா வான்ட்டு உட்கார. கிருஷ்ணரோட சேர்ல அவரோட ஃப்ரெண்ட்ஸ குசேலனை உட்கார வைக்கிறாரு கிருஷ்ணர் வந்துட்டு. அப்புறம் வந்துட்டு நீ எனக்கு ஏதாவது கொண்டு வந்திருப்பையே குடு குடுன்னு கேக்குறாரு. குசேலன் வந்துட்டு எப்படி நான் அந்த அவ்வளோ உனக்கு கொடுப்பேன், நானே இது என் வீட்டுல இருந்து இதை மட்டும்தான் எடுத்துட்டு வந்திருக்கேன், நீ இவ்வளவு பெரிய மாளிகையில இருக்க நான் குடுக்குற அவ்வளோ நீ சாப்பிடுவியா என்று குசேலன் நினைச்சாரு.
वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा। गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्र।
அவன் தெரியக்கூடாது.
சக்தி வெள்ளத்திலே ஞாயிறோர் சக்தி பொய்கையிலே ஞாயிறோர்.
அதெல்லாம் தெரியற மாதிரி லைட்டாக கொஞ்சம் லைட்டாக.
தங்கிக்கிடதக திக்குத்தா திருகுடுதுங்க திக்குந்தாரே திக்கிடகிடதக திக்குத்துங்க. ஹரி திரு மருகனை விக்ன விநாயக வினை கெட அருளிய கணபதி ஜெய ஜெய. ஹரி திரு மருகனை விக்ன விநாயக வினை கெட அருளிய கணபதி ஜெய ஜெய. ஹரி திரு மருகனை.
शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नमस्तेऽस्तु महामाये देवीरे सुरपूजिते शङ्खचक्रगदाहस्ते श्रीमहालक्ष्मी नमोऽस्तु ते। शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। मङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये
சீலந்தான் பெரிதும் கொடைதானை துதிப்பாரவர்க்கும் தெய்வமானை ஏகபாகம் உள்ளாம் இணங்கி என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற பாலகோபனை காணும் பெருமானை காலம் கண்ணடியே பெற்றவாறே.
பிரமேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினக.
ஒரு மங்கள வடிவினிலே அழகிய அன்னம் உன் வாகனமே, அழகிய அன்னம் உன் வாகனமே, ஈரழகு கோலம். ஓம் ஜெய சரஸ்வதி தாயே.
ஓங்கார ரூபமுத சிவ சாயி மகாதேவா, சத்ய சாயி மகாதேவா, மங்கள ஆரதி அந்துகு, மங்கள ஆரதி அந்துகு, மங்களகிரிதாரி. ஓம் ஜெய் ஜெகதீச ஹரே. நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண.